சல்லடமா கருப்பு சல்லடமா.
உதிரி பூவே சல்லாடமாக
18ஆம் படியா இன்னும் வீரம் பத்தல. சாமி அழைக்க போறேன். முன்னர்கள் நமக்காக பாடுபட்டின கட்டின அந்த சாமிகள் எல்லாம் துடியா இருக்காங்க. அந்த 18ஆம் படி கருப்பு பெரிய
கோயில்ல இருப்பாரு.
வெட்டுடையா காளியம்மா
அவங்களும் கோயில்ல தான் இருப்பாங்க.
ஒரு காலு நொண்டியா ஒத்த காலை சப்பானியா நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரும் கள்ளிசேரி காளிமுனி ஐயா. இந்த திருச்சுழியில ஆதி காலத்துல நம்ம முன்னோர்கள்லாம் வழங்கி அந்த முத்துமாரி எல்லாம் இங்க வரப்போகுது. ஆனா நான் வர்றதை நினைச்சு கூட நான் கவலைப்படலை. இந்த 3 யூடியூப் சேனல் நினைச்சு நான் கவலைப்படுறேன்.
ஏன்னு
ஸ்டாண்டை தூக்கிட்டு எங்கிட்டு ஓட போறாங்கன்னு தெரியல. Hello hello. Sethupathi நாடு, சேதுபதி நாடு, சிவகங்கை நன்னாடு, சிவகங்கை நன்னாடு. ஏன் பொல்லாத வெட்டுடையா காளியம்மா,
ஓடி வாடா.
அஞ்சு சடையும் உனக்கு பின்னலிட, அழகு ஜடையும் தோரண இடடா. நார வரக்காத நார நார பறக்க முடியலையே, அங்கே நார பறக்காத வத்தாதகம் மாயா. 48 மடையாண்ட ராமநாட்டு கரும்பு
ஓடி வாடா கருப்பா.
48 மடையில் இன்னைக்கு கலுங்கு புடுங்கி போகுது. 48 மடையில இன்னைக்கு கொக்கு வரக்குது. 48 மடைய வெட்டி என் திருச்சுழி முத்து மாரிய கூட்டிக்கிட்டு
ஓடி வாடா.
ஆதி ஒரு காலம் எங்க ஐயாக்க உள்ள காலம், இந்த திருச்சுழியில இருக்கிற காலத்தில இங்கே குடிக்க ஊரல் இல்லை. ஆதி காலத்துல பாட்டங்களுக்கு கும்பிட சாமி இல்ல. பிறப்பனெல்லாம் பெரங்கொடியாக்குறியா, பங்காளி எல்லாம் பகையா தாண்டா போகிறா. இங்க இருக்கும் பெரிய மனுஷனெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழக பார்க்கணும். இருக்கு இந்த பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்ல என்ன அம்மா ஆண்டும் போயிருமுன்னு. அப்ப ஆதி காலத்துல நம்ம பாட்டன் முட்டையும் கிளவி காலத்துல குடிக்க கஞ்சி இல்லை, அங்க புள்ள வளர்க்க நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்க்க போறேன், பஞ்சம் தாங்கல முன்கொடுங்க பெரிய கருப்பு சாமிய
ஓடி வர கருப்பா.
அப்ப மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி அப்படி குலுக்கி ஆடையில திருச்சுழில குமுறுதுடா கிழக்க மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலிக்கீரை புடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோட மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. அப்ப இந்த சாமிக்கெல்லாம் இங்க மழை வாங்க கூடாதுன்னு திருச்சுழி பகுதியில் இருக்கக்கூடிய சாமிக்கெல்லாம் நம்ம முன்னோர்கள்லாம் இந்த சாமிக்கெல்லாம் இங்க மழை வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவே மயில மாடு ரெண்டு ஓட்டிய அப்ப கணத்த பாறையத்தி என் காடி வளர்த்த காரி மாடு ரெண்டு ஓட்டிட்டா வாசனை திரவியம் அங்க தேங்காய் வளத்துக்கு கிழவன் தேரு முட்டி விதிக்கும் அத்தீரு மாசத்துக்கு ஆனக்கண்ணு ரோட்டுக்கும் என் கருப்பனுக்கு கோட்டு ஒரு மாலுக்கு கிழவன் கோரி பாளைய ரோட்டுக்கும் அப்ப பூப்பாரம் தானே தீ ஒத்த கடை ஒளியினில் வரையில பூ அடக்கி பாண்டி முனி வண்டி ஏன் மறிக்கிறான்டா. அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூ அடக்கி புல்லாத முனி வந்துருச்சு, நான் மனசுல ஆண்டையம் 18ஆம் படி கருப்பனை காணாமுடா.
18ஆம் படி கருப்பா.
அப்ப வண்டி மூக்காணி கட்டையில உக்காந்து தாயிலி தட்டுடா மாட்ட போவான். எந்த பேய்க்கும் 18ஆம் படியும் புடி கொடுக்க மாட்டான்டா. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாந்தாடும் விச்சருவா சாமி விச்சருவா.
தங்க நல்ல புடியருவா கருப்பே புடியருவா சாந்தாடு விசருவா கருப்பே விசருவா.
நல்ல புடியருவா விளையாடு நொண்டி சாமி. விச்சருவா கருப்பே விச்சருவா.
புடியருவா சாந்தாடு விசருவா கருப்பே விசருவா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு இருக்கிறம்போ சல்லடமா கருப்பேன் சல்லடமா சல்லடமா உனக்கு சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு கிளம்போ கல்லடமா கருப்பு கல்லடமா.
கூப்பிட்டது கேட்கலையா என் 18ஆம் படியா இன்னும் வீரம் பத்தலே அப்ப படுத்து தூங்கிட்டா பிறந்தது மலையாளம் கருப்பே மலையாளம் பேரு கொண்ட அழகு மலை கிட்ட அழகு மலை அழகு மலை
மலையாள கருப்பு மலையாள பேரு கொண்ட அழகர் மலை கருப்பு அழகர் மலை.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சான் கருப்பேன் தண்ணி வச்சான் கலங்குட்டியா காவலா அவனுக்கு காவலா.
தண்ணி வச்சான் கருப்பேன் தண்ணி வச்சான்
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு வாராண்டா தங்க கரும்பு.
வாராண்டா எங்க கருப்பு வாராண்டா தங்க கருப்பு.
வந்தாண்டா ஓடி வந்தாண்டா எங்க கரும்பு வந்தாண்டா தங்க கரும்பு.
ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு வந்தாண்டா தங்க கருப்பு.
மலையா மலையாள மாமதுர கண்ணாய் எந்த முன்னே வாங்கி ராண்டா மாறாண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு தாராண்டா தங்க கரும்பு. அட வந்தாண்டா எங்க கரும்பு அட தந்தாண்டா தங்க கரும்பு. அட வாராண்டா எங்க கரும்பு அட தாராண்டா தங்க கரும்பு. அட வந்தாண்டா எங்க கரும்பு அட தந்தாண்டா தங்க கரும்பு. அவங்கவுங்க இடத்துல அவங்கவுங்க உட்காருங்க, சீட்டு மாறி உட்கார வேணாம்.
என்ன அப்படியே எல்லாரும் அமைதியா அமைதியா.
இந்த சாமி அப்படின்றது மனதார நினைச்சு நீங்க சாமியை முழு மனசுல நடந்தா எல்லாத்துக்கும் சாமி வரும்.
அவன் போட்ட ஆட்டம் எதுல போய் முடிஞ்சுன்னு படுத்துட்டானடா. ஆனா மத்தவங்க ஆடுனதெல்லாம் உண்மையிலேயே தெய்வம். அந்த பாய் ஆடுனது வந்து டாஸ்மாக் கடை தெய்வம். அவனை எரிச்சிருன்றேன், அதோட எரிச்சு. சாமி ஆடும்போது சாமியை கேலி பண்ணக்கூடாது. சாமி வரணும். சாமி வந்து ஆடி நம்மளுக்கு நல்ல அருள் தந்து நல்ல மழை பெய்யணும், நம்ம எல்லாம் கை கால சுகத்தோட குடும்பம் குட்டியோட குழந்தைகளோட வாழணும்ன்றதே நாடகம் நடத்துறேன். நான் சொல்லிக்கிறேன், நீ வேணா பேச, ஒண்ணுக்கு இருந்து வரேன் போனேன். ஆறுக்கு அடுத்தபடியாக அன்புக்குரிய அருமை உறவுகளே, இந்த நாடகத்துல டான்ஸ் போட்டிருந்தது பிரகதீஸ்வரி. பிரகதீஸ்வரி இப்போ காதல் திருமணம் பண்ணிருச்சு அந்த பிள்ளை. உண்மையை சொல்ல வேண்டிய காலம் வந்துருச்சு. பக்கனா குண்டு.